இருவரையும் எதிர்பார்க்காத பரத்தின் வியப்பு முகத்தில் வெளிப்பட்டது. இதென்ன அதிசயம், தேவதைங்க என் ஆஃபீஸ் தேடி வந்திருக்கீங்க, வாங்க வாங்க என்று உற்சாகமாய் வரவேற்றான். பெண்கள் இருவருமே வெட்கப்பட்டு அமர்ந்தனர். என்ன சாப்பிட்றீங்க ஏதாவது என்றாள் அமுதா. உதவியாளரை அழைத்து குளிர்பானம் கொண்டு வர சொன்னான். என்ன விஷயம் அமுதா? காரணமில்லாமல் வரமாட்டியே, எப்படி கண்டுபிடிச்சிங்க? ரொம்ப படபடப்பாக இருக்கியே என்றான் ஓரக்கண்ணால் அஸ்வினியை பார்த்து. நான் மட்டும் இல்லை, அஸ்வினியும் தான் படபடப்பாக இருக்கா. அவள் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும். என்ன புரியாமல் பார்த்தான் கேட்டான். நானும் அஸ்வினியும் எவ்வளவு நெருங்கிய தோழிகள்னு உங்களுக்கே தெரியும். ம் கல்யாணம் கூட எங்கள் நட்பை பிரிக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கோம். அதனால் வெளியூர் மாப்பிள்ளையை கட்டிக்கக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தோம். அதிர்ஷ்டவசமாக எங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ளூரிலே வரன் அமைஞ்சு போச்சு. என்ன சொல்கிற? திடுக்கிட்டான். அஸ்வினியும் தோழியை குழப்பமாய் பார்த்தாள். முழுசாக சொல்லிடுறேன். எங்கள் ரெண்டு பேரோட கணவர்களும் எங்களை மாதிரி நண்பர்களாகிட்டா எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அஸ்வினியோட அதிர்ஷ்டம், பெரிய இடத்து சம்பந்தம் கிடைச்சிருக்கு. ஏ என்ன என்று அலறினான் பரத். ஆமாங்க, தொழிலதிபர் தயாளனோட மகன் கோபிக்கு அஸ்வினியை முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னையிலேருந்து கோபி என் நண்பர்னு இவகிட்ட சொல்லுங்க, அப்போ தான் நிம்மதியாக இருப்பா. அமுதா. அஸ்வினி இதை எதிர்பார்க்கவில்லை. தன் காதல் விஷயம் பற்றி பேசுவாள் என்று நினைத்திருந்தால் அவளோ எதையோ பேசுகிறாள். தலை சுற்றுவது போல் இருந்தது. அதைவிட பரத்திற்கு அந்த செய்தி மரண அடியாக இருந்தது. கல்யாணமா அஸ்வினி? உனக்கா? இன்னொருவருடனா? அப்படியானால் என் மனதை நீ புரிந்து கொள்ளவில்லையா? உன் விழி பார்வையை காதல் என்று எண்ணியதெல்லாம் தவறா? என்னை பார்த்தால் நாணத்துடன் தலை கவிழ்வதும் அமுதாவின் பின் ஒளிவதும் எதற்காக? ச்ச, நான் அவளை புரிந்து கொண்டது தவறா? அல்லது என் காதலை அவள் புரிந்து கொள்ளாமல் விட்டது தவறா? இல்லை, தவறு என் மீதுதான். வாயை திறந்து என் காதலை சொல்லியிருந்தால் இத்தனை பிரச்சனை வந்திருக்காது. அமுதா வேறு என்னை தன் கணவனாகவே முடிவு செய்திருக்கிறாள். அவள் பேச்சிலிருந்தே புரிகிறது. கோபி எங்கள் நண்பர்னு இவகிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்? மனசு வேதனையில் பொங்கியது. அதே எண்ணம்தான் அஸ்வினியுள் ஓடியது. எவ்வளவு பெரிய தவறான ஆசையை மனசுக்குள் வளர்த்திருக்கிறேன். பரத் அமுதாவின் முறை மாப்பிள்ளை. அவளை பார்க்க வந்ததை என்னை பார்க்க வந்ததாக அல்லவா தப்பு கணக்கு போட்டுவிட்டேன். அமுதா பூடகமாக பேசுவதை எல்லாம் எனக்கு சாதகமாக எண்ணிக்கொண்டேன். என் ஆருயிர் அமுதா ஆசைப்பட்ட பரத்தை நான் ஆசைப்பட்டது பெரிய தவறல்லவா? வேதனை தாழாமல் உருண்டு திரண்ட கண்ணீரை அமுதா அறியாமல் நாசுக்காய் அவள் துடைத்ததை பரத் பார்த்துவிட்டான். பரத்தின் மனசு துடித்தது. ஏன் அழுகிறாய் அஸ்வினி? உன் மனதில் என்ன இருக்கிறது? உரிமையோடு என்னால் கேட்க முடியவில்லையே. நீயாவது சொல்லிவிடு கண்மணி.
அமுதா வளவளவென்று பேசிக்கொண்டிருந்தாள். இவர்கள் இருவரும் ஒப்புக்கு ஏதோ பேசினாலும் மௌனமாய் அழுதார்கள். ஏ என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட? வகுப்பறையில் பக்கத்தில் அமர்ந்திருந்த அமுதாவிடம் கேட்டாள் அஸ்வினி. எதை? பரத்தை நீ காதலிச்சதை. அதான் சொன்னேனே, அதிர்ச்சி செய்தியாக இருக்கட்டும் தான். ஆனாலும் நான் சொல்லாமலேயே இப்போ கண்டுபிடிச்சிட்டியே. இதுவே ரொம்ப தாமதம்தான். இங்கே வந்திருந்தாரே, அப்போவே புரிஞ்சிருப்பேன்னு நினச்சேன். தப்பு பண்ணிட்டேன். என்னது? புரிஞ்சிக்காம போயிட்டேன். ஏய், இன்னொரு விஷயம் தெரியுமா? பரத்தும் கோபியும் கல்லூரியில் படிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பரத் குடியிருக்கிற தெருவிற்கு ரெண்டாவது தெருவில்தான் கோபியோட பங்களாவும் இருக்குது. இதை பரத் சொன்னப்ப எனக்கு ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருந்தது. நாம் எப்படியெல்லாம் நினச்சோமோ அதே மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இல்லை? சிறு குழந்தையைப் போல் பரவசப்பட்ட அமுதாவை தோளோடு சேர்த்து அணைத்தாள் அஸ்வினி. நம்மை பிரிக்காத கடவுளுக்குத்தான் நன்றி சொல்லணும் என்றாள். அஸ்வினிக்கு கோபி என்று முடிவான பின் எதிலும் பற்றில்லாமல் இருந்தான் பரத். திருமணம் குறித்து அமுதாவின் பெற்றோர் வீடு தேடி பேச வந்தபோது எல்லாவற்றிற்கும் தலையாட்டி வைத்தான். அதன் பின் திருமண வேலைகள் வேகமாக நடந்தது. பரத் அமுதா நிச்சயதார்த்தம் முடிந்தது. ஒரு வார இடைவெளியில் அஸ்வினி கோபியின் நிச்சயதார்த்தமும் நடந்தது. திருமணத்திற்கு நாள் குறிக்கப்பட்டது. அதிலும் ஆச்சரியம் என்னவென்றால் ஒரே நாளில் தேதி குறித்திருந்தனர். ஒருவர் மற்றவர் திருமணத்தில் கலந்து கொள்ள வசதியா அமுதா தன் திருமணத்தை மூன்று நாள் கழித்து வைக்க ஏற்பாடு செய்தாள். புதுமண ஜோடிகள் ஒரு உயர்தர உணவகத்தில் சந்திக்க ஏற்பாடானது. இதுவும் அமுதாவின் ஏற்பாடுதான். அஸ்வினி முதலில் மறுத்தாள். ஐயோ வேண்டாம் அமுதா, கல்யாணத்துக்கு முன்னாடியே வெளியில் சந்திக்கிறது ரொம்ப தப்பு. வீட்டுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க. தெரிஞ்சாதானே, சரியான பட்டிக்காடா இருக்கிய. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு இப்படிப்பட்ட சந்திப்புகள் அவசியம். பரத் என் மாமா மகன்தான். இருந்தாலும் அவரை பற்றி அதிகமாக எனக்கு தெரியாது. இப்படி நடந்துக்கிட்டா பிடிக்கும் பிடிக்காது, சாப்பிட இது பிடிக்கும் பிடிக்காது, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதை விட்டுட்டு காலையிலே கல்யாணம், அடுத்து முதலிரவு, அதுக்கு பிறகு பேசி பழகி புரிஞ்சுக்கிறது ரொம்ப தப்பு. நீ சொல்கிறது சரிதான் அமுதா. ஆனால் கோபி தப்பாக எடுத்துக்கிட்டாருன்னா? அம்மணி, இப்போ வீட்டுக்காரருக்கு பயப்படுறீங்களோ? ஒரு உண்மையை போட்டு உடைக்கட்டுமா? இப்படி ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணணும்னு என்கிட்ட சொன்னதே உன் வருங்கால கணவர் கோபிதான் தெரியுமா? ஏய், என்ன சொல்கிற? ஆமாண்டி, கோபிக்கு உன் மேலே கொள்ளை பிரியம். உன் அமைதியும் அடக்கமும் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வெளியிலே சந்தித்து பேசணும்னு ஆசைப்படுறார். தவிர நாங்கள் இன்னொரு திட்டமும் வச்சிருக்கோம்.
என்ன அது? நாளைக்கு சொல்றேனே. எல்லாத்தையும் மறைச்சு வச்சு தான் சொல்ற செல்லமாய் தோழியை அடித்தாள் அஸ்வினி. முன்னரே பதிவு செய்த மேசையை நால்வரும் ஆக்கிரமித்தனர். விதவிதமான உணவுப் பொருட்கள் எதிரே இருந்தன. பெண்கள் இருவரும் ஒரு பக்கமும் ஆண்கள் இருவரும் எதிர்பக்கமும் அமர்ந்திருந்தனர். கோபி அஸ்வினியை விழி அகலாமல் பார்த்து பரவசப்பட்டான். அப்பா எனக்கு அற்புதமான பெண்ணைத்தான் தேர்வு செய்திருக்கிறார். பரத் பிறர் அறியாதவாறு அஸ்வினியை பார்த்து இதயத்திற்குள் நிரப்பிக் கொண்டான். அது தவறு என்று புரிந்தாலும் அவனால் அதை தவிர்க்க இயலவில்லை. என்ன கோபி, இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? நிறைய பேசணும்னு ஆசைப்பட்டீங்களே, பேசுங்க. வெட்கத்துடன் சிரித்தவன் சாப்பிடு அஸ்வினி என் உணவுத்தட்டை அவளருகில் தள்ளி வைத்தான். அஸ்வினி நாணத்துடன் தலை கவிழ்ந்தாள். இவங்க சரி வரமாட்டாங்க. நீங்க பேசுங்க பரத். வியாபாரம் எப்படி போகுது கோபி? போன ஆண்டை விட இந்த ஆண்டு ரெண்டு மடங்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு. ஐயோடா, இதை பேசவா இங்கே கூடியிருக்கோம்? தலையில் கை வைத்து செல்லமாய் அழுத்து கொண்டாள் அமுதா. ரெண்டு பேரும் வியாபாரத்தில் கவனமாக இருந்தது. இப்போதான் நாலஞ்சு ஆண்டா எங்களுக்குள்ளே தொடர்பு இல்லை. அதுக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளவு நெருங்கிய நண்பர்கள் தெரியுமா? ஆமாம், இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உயிர் தோழிகள் தான் இந்த உயிர் தோழர்களுக்கு மனைவியாக வருவீங்கன்னு நினைக்கவில்லை பரத். அப்படியா? ஆமாம், இதுக்கு கடவுளோட அனுகிரகம்தான் காரணம். நீ ஏதாவது பேசு அஸ்வினி என்றாள் அமுதா. என்ன பேசுறது? கிசுகிசுத்தாள். அன்பே ஆருயிரேன்னு பேசு. கிண்டல் பண்ணாத, சும்மா இரு. அவளை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்க சொல்கிறா. ஏய் தோழியின் கையை பற்றி அழுத்தினாள் அஸ்வினி. ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் அழகான புன்னகையுடன். அஸ்வினி சட்டென அவனை நிமிர்ந்து பார்த்துவிட்டு வெட்கமாய் தலை கவிழ்ந்தாள். இதயம் படபட என அடித்து கொண்டது. நீயும் சொல்லு அஸ்வினி, என்னன்னு. கோபியை பிடிச்சிருக்குன்னு சொல்லு. ம் இங்கே சொல்ல என் அஸ்வினிக்கும் வெக்கமாய் இருக்கிறதாம். பரத்திற்கு அங்கே அமர்ந்திருப்பதே கஷ்டமாக. வேறெங்க சொல்வாளாம்? குறும்புடன் கேட்டான் கோபி. தனியே அடுத்த வாரம் கொடைக்கானலில். கொடைக்கானலா? என்ன சொல்கிற நீ? அஸ்வினியும் பரத்தும் ஒரு சேர கேட்க அமுதாவும் கோபியும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தார்கள். ஆமாம், அடுத்த வாரம் நாம் நாலு பேரும் கொடைக்கானலுக்கு போகிறோம். அமுதா, என்ன? இதில் மறுத்து பேச யாருக்கும் உரிமை இல்லை. அப்போ கல்லூரியிலிருந்து சுற்றுலா போகிறதா சொல்லிவிட்டு நாம் போகிறோம், சரியா என்றாள் அமுதா.